இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் பார்த்தோம்னா புதன் என்ன பண்றாருன்னா மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். மீனத்தில் சுக்கிரன் ராகு ரெண்டும் சேர்ந்து இருக்க போகிறது. இதெல்லாம் உடைய கிரக சஞ்சாரங்கள் இருக்கும்போது கன்னியில கேது அப்படியே மாட்டிட்டு முழிச்சுன்னு இருக்கு. இது நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டால் ஓப்பனா நோ. சூரியனும் சனியும் சேரப்படாது. பொதுவாகவே அரசியல்வாதிகளுக்கு கண்டம் ஏற்படும். நான் வெஜிடேரியன் உணவகம் நடத்துகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பஞ்சாயத்து ஆகும். குருவுடைய வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்று உட்காந்துருக்கு. இது பேர் என்ன? பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இது நல்லதான்னு கேட்டால் 100%. புதன் வீட்டில் செவ்வாய் உட்காந்துருக்கிறது நல்லதான்னு கேட்டால் கிடையாது. அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கான பலன்கள் சொல்ல முடியும். இது பொதுவான பலன். கிட்டத்தட்ட 50 to 60% match ஆனாவே பெரிய விஷயம். அது தெய்வ அனுகிரகம். அப்படி நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம். அதே மாதிரி டைரெக்டாகவும் நீங்கள் வரலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜாதக கணிதம்ங்கிறது ஒரு செப்பரேட் சமாச்சாரம். அதில் என்னென்னா எல்லாருடைய ஜாதகத்துலேயுமே 80% ஆஃப் the ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற டைமில் பிழை இருக்குது. அந்த பிழையை சரி செய்துவிட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் சரியான பலன்கள். பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய மாத பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் பார்த்தோம்னா 12ஆம் தேதி வரைக்கும் புதன் அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி கொடுக்கக்கூடிய புதன் என்ன பண்ணுறாருன்னா மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். மாசி மாதம் 1ஆம் தேதி சூரியனும் பிரவேசம் அடைகிறார் கும்பத்திற்கு. ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஃபுல் பேட்டிங் ஃபார்மில் இருக்கக்கூடிய சனி அங்கே தான் இருக்கார். அவருடைய திரிகோணம் சொல்லக்கூடிய மிதுனத்தில் செவ்வாய் வக்கர நிலை இருந்து வக்கர நிவர்த்தி அடைகிறார் இந்த மாதத்துடைய இறுதி பகுதிகளில். அதுக்கப்புறம் குரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சு நல்ல ஒரு தன்மைகளில் ரிஷபத்தில் உட்கார்ந்துருக்காரு. வரையத்தில், அதாவது காலபுருஷனுக்கு வரையத்தில்னு சொல்லக்கூடிய மீனத்தில் சுக்கிரன் ராகு ரெண்டும் சேர்ந்து இருக்க போகிறது. இதெல்லாம் உடைய கிரக சஞ்சாரங்கள் இருக்கும்போது கன்னியில கேது அப்படியே மாட்டிட்டு முழிச்சுன்னு இருக்கு. இதுதான் இந்த வாரத்துடைய இந்த மாதத்துடைய ஆக்சுவல் கிரக நிலைகள். இது நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டால் ஓப்பனா நோ, நல்லா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா சூரியனும் சனியும் சேரப்படாது. இது ஒரு விதமான பலன்களை கொடுக்கும். சூரியன் சனி சேர்ந்து திரிகோணத்தில் செவ்வாய் மாட்டும் பொழுது பொதுவாகவே அரசியல்வாதிகளுக்கு கண்டம் ஏற்படும். அப்பாவிற்கு ஹெல்த் இஷ்யூ கொடுக்கும், மூத்த பையனுக்கு ஹெல்த் இஷ்யூ கொடுக்கும், பேக் போன் ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும், கால்சியம் உடம்புல குறையும், எலும்பு தேய்மானம் ஏற்படும். உணவகம், அதுவும் யாரெல்லாம் வந்து நான் வெஜிடேரியன் உணவகம் நடத்துகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பஞ்சாயத்து ஆகும். இந்த மாதிரிலாம் வந்து நடக்கும். அதனால் இந்த ஒரு கிரக காம்பினேஷன் சரியா இல்லை. சரி, ரிஷபத்தில் குரு உக்காந்துருக்கு, குருவுடைய வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்று உட்காந்துருக்கு. இது பேர் என்ன? பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இது நல்லதான்னு கேட்டால் 100% நல்லது. எப்படி 100% நல்லது? இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா குரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சு தன் வீட்டில் உட்காந்துருக்காரு. ஆனால் அந்த ராசி அதிபதி போய் குரு வீட்டில் உட்காந்து அந்த இடத்துல உச்சம் பெற்றிருக்கார். இன்டர்சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க வீட்டில் இவங்க இவங்க யாருமே எந்த ஒரு நெகட்டிவும் பண்ண மாட்டாங்க, எக்ஸ்ட்ரீம்லி நல்லது தான் பண்ணுவாங்க. பெண்களுக்கு ஆண்கள் மூலியமாக லாபம், ஆண்களுக்கு பெண்கள் மூலியமாக லாபம். பெண்களுக்கு நடக்காத தள்ளி போயின்னு இருக்கக்கூடிய எல்லா விதமான நல்ல காரியங்களும் நடக்கும். ஆண்களுக்கு நடக்க வேண்டிய பணம் வருவாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக நடக்கும். இதெல்லாம் அதோடைய பலன்களாக சொல்லலாம். புதன் வீட்டில் செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறது நல்லதான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அவர் வந்து மேஷத்திற்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. அதனால் படிப்பு தடை கொடுக்குற மாதிரி, படிக்கக்கூடிய குழந்தைகள் மூலியமாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குற மாதிரி, குழந்தைகள் மூலியமாக சண்டைகள் நடக்கிற மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் கொடுக்குறாரு. அதாவது படிப்பை தடை பண்ணுற மாதிரி தான் நிலைமைகள்ல இருக்குது. அதனால் கம்யூனிகேஷனில் தடைகள், ஒரு லிமிட்டு, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஒரு மாதம் யாருக்கெல்லாம் ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல் ராசி லக்னம் தி பெஸ்ட்டுன்னு சொன்னால் ரிஷபம், ரெண்டாவது கன்னி, மூன்றாவது மகரம். யாருக்கெல்லாம் எடுத்தது எல்லாமே வெற்றி, அடிச்சாம்பாடுற ஆர்டருங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ராசிகள் எவை அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம், kadagam, மீனம். யாருக்கெல்லாம் இந்த ஒரு மாதம் எதிர்பாராத தனலாபங்கள், எதிர்பாராத சந்தோஷம், சடன் சந்தோஷங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தா சிம்மம், மேஷம், தனுசு. யாருக்கெல்லாம் இந்த ஒரு மாதம் கவனத்துக்குரிய ஒரு மாதம், but at the same time பணத்துக்கோ வேற எந்த விஷயத்துக்கும் பிரச்சனை கிடையாது. ஹெல்த்தில் மட்டும் உங்களுக்கும் சரி, உங்கள் குழந்தைகளுக்கும் சரி, வீட்டில் பெரியவங்களுக்கும் சரி கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல் ராசி லக்னம் கும்பம், ரெண்டாவது மிதுனம், மூன்றாவது துலாம். இந்த மூன்று ராசிகளுக்கும் ஃபேமிலிக்குள்ளே கவனமாக இருக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு மாதம் பணத்துக்கோ பொருளாதாரத்துக்கோ சுபகாரியங்களுக்கோ நல்ல விஷயங்களுக்கோ எந்த ஒரு தடையும் கொடுக்காது. ரொம்ப அற்புதமான வாரம். மாதமே நல்ல மாதம்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டால் சுக்கிரன் குரு பரிவர்த்தனை செய்வது மிகப்பெரிய நல்ல விஷயங்களை கொடுக்கும். ஆனால் லாபஸ்தானத்தில் போய் சூரியன் சனி புதன் போய் உட்கார்ந்துருக்கிறது ஒரு விதத்தில் லாபம்னு சொன்னாலும் இன்னொரு விதத்தில் பார்க்கும்பொழுது கால் முட்டி பாதிப்பு கொடுக்கும். உடம்புல முட்டி தேய்மானத்தின் மூலியமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கொடுக்கும். ஆனால் நிறைய கீரை வகைகளை சாப்பிடணும், அவ்வளோதான். வேற மேஷத்திற்கு பெருசாக பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றுமே கிடையாது. இன்னொன்று, செவ்வாய் வக்கரமாக இருக்கிற வரைக்கும் மனசு ஒரே டென்ஷனை கொடுக்கும், சண்டை போடணுங்கிற எண்ணத்தை கொடுக்கும், வன்மத்தை கொடுக்கும். ஆனால் செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃபில் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா கண்டிப்பாக நிலம் விற்கிறது, வீடு விற்கிறது, அதன் மூலியமாக பணம் வர்றது, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டைகள் நிவர்த்தி ஆகிறது, அண்ணன் தம்பி யாராவது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரிலாம் தாராளமாக நடக்கும். அதனால் பொதுவாகவே உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் இன்பச் சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் பட்டைய கலப்புது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். இந்த மாதம் சந்தோஷத்திற்குரிய விஷயங்கள் பார்க்கும்பொழுது ஏகப்பட்டது நடக்கிறது. அதனால் சந்தோஷம்னு சொன்னால் 90, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 80, கவனம்ங்கிறது உங்களுடைய கால் முட்டி, அதே மாதிரி உங்களுடைய கால்சியம், இது ரெண்டும் பார்த்துட்டா போகிறோம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சங்கர நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் முழுக்க முழுக்க நம்பர் 1 ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருப்பீங்க. ஏன்னு கேட்டால் லாபஸ்தானத்தில் போய் ராசி அதிபதி போய் உட்காந்துருக்கார். யாரெல்லாம் லாபஸ்தானத்துக்கான அதிபதியோ அவர் லக்னத்தை உட்காந்துருக்கார். உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். உங்களுக்கே கல்யாணம் ஆனாலும் ஆச்சரியப்படுறக்கில்ல, நிச்சயார்த்தம் ஆனாலும் ஆச்சரியப்படுறக்கில்ல, பொண்ணு அமைஞ்சா ஆச்சரியப்படுறக்கில்ல, வீடு வாங்கினாலும் ஆச்சரியப்படுறக்கில்ல, ஏகப்பட்ட நல்ல விஷயம் நடக்கும். ரிஷபத்து ராசி நம்பர்களுக்கெல்லாம் செமையான டைம் பீரியடுங்க, கோல்டன் டைம் பீரியட். நிறைய பாராட்டுகளை குவிக்கும். வீடும் சரி, நிலமும் சரி, சந்தோஷமும் சரி, வீட்டில் அத்தனை பேர் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ ஆமா ஆமா அப்படின்னு ஜெயிஞ்சக் போடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ஆனால் வேலையில் மட்டும் செம்ம முட்டிக்கும். உங்களுக்கும் பாஸுக்கும் சண்டை, நிறையா பேருக்கு பிரச்சனை, மாமியாருக்கும் உங்களுக்கும் சண்டை. ஏதாவது ஒரு அதாவது ஆஃபீஸ் ரிலேட்டடாக ஏதாவது நிலம் வாங்குறது, ஆஃபீஸ் ரிலேட்டடாக வீடு வாங்குறது, இல்லை புதுசாக ஆஃபீஸ் மாறுறது, இல்லை புதுசாக பாஸ் மாறுறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆஃபீஸ் ஸ்பேஸில் மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்குமே தவிர பெருசாக நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு டைம் பீரியடில் தான் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். வெற்றிகள் பல குவியும், ஹெல்த்து நன்னா இருக்கும். நிறைய பேருக்கு துட்டு கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். நிறைய பேருக்கு லாபங்கள் மிகுந்த ஒரு மாதமாக இந்த மாதம் மாறப்போகிறதுங்கிறது ஒரு சந்தோஷத்திற்குரிய நற்செய்தி. ஸோ பியூட்டிஃபுல் மாதம்னு சொல்லலாம். பிப்ரவரி மாதத்தில் ஜாலியாக ஊட்டி கொடைக்கானல்னு ட்ரிப்பு போவீங்க, ஃப்ரெண்ட்ஸோட பட்டை கலப்புவீங்க. ஸோ சந்தோஷம்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் 85, பொருளாதார ஏற்றம் 90. ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது கால் தொடை பகுதிகளில் கவனமாக இருக்கணும். லைட்டாக அந்த எலும்பு தேய்மானம் இருக்கனால வலிக்கும், அதை மட்டும் பார்த்துங்க. எலும்புகள் கவனம்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பொன்னன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராசி லக்னத்தில் செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறது, 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் சனி புதன் சேர்ந்திருக்கிறது. கண்டிப்பாக வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, கட்டுமானம் சார்ந்த விஷயங்கள் செயல்படுவது. அதே மாதிரி உங்களுடைய இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட்டில் ரொம்ப சூப்பராக செட் ஆகுது. டெக்னாலஜியில் நல்ல முன்னேற்றம் கொடுக்கறது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கும்போது சண்டை சச்சரவுகள் உங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ஏற்படும், உங்களுக்கும் மூத்தவங்களுக்கும் ஏற்படும். அது கூட சூரியனும் வேற சேர்ந்திருக்கார். ஆனால் இந்த டைம் பீரியடில் ரொம்ப முக்கியமாக பயணங்களில் கவனமாக இருக்கணும். அப்பாவுடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். வீட்டில் பெற்றோர்களுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனம் காக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பயணங்கள் யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவு இல்லாமல் வெளியூர் வெளிநாடுகளுக்கு போனீங்கன்னா அந்த இடத்துல நம்ம யாருன்னு சொல்லி கெத்து காட்டாமல் கொஞ்சம் அமைக்கபலாக அமைதியாக எளிமையாக இருந்தீங்கன்னா எப்பவுமே பாராட்டுகள் உங்களை நோக்கி வந்துட்டே இருக்கும் தோட்டாக்கள் போல. 10ஆம் இடத்துல சுக்கிரன் பட்டு ஸ்ட்ராங்காக இருக்கிறனால நிறைய வெற்றி வாய்ப்புகள், நிறைய புகழ், நிறைய அப்ரிசியேஷன், இன்சென்டிவ் இதெல்லாம் தட்டு தட்டுன்னு தட்டும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. விரயஸ்தானத்தில் குரு உட்காந்துருக்கனால குழந்தைகளுக்காக சுப விரயங்கள் பண்ணுவீங்க. ஆக்சசரிஸ் ஏதாவது வாங்கி கொடுப்பீங்க, கம்ப்யூட்டர்லாம் வாங்கி கொடுப்பீங்க, குழந்தைகளுக்கு பைக்கெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. இதெல்லாம் நல்லதாக ஆவரேஜாக ஓடக்கூடிய பைக்காக வாங்கி கொடுங்க. 300 cc அப்படிங்கிற மாதிரிலாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவன் பையன் பறக்கணும்னு தோணும். அவன் பறந்தான்னா உங்கள் மனசு பறக்கும், பயக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி நெகட்டிவ் கிடையாது. சந்தோஷம்னு சொல்கிறது 75%, பொருளாதார ஏற்றம் 80%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் செவ்வாய் வக்கர நிலையில் முதல் 15 நாள் கிட்டத்தட்ட இருக்க போறார். அதோட திரிகோணத்தில் சூரியன் சனி சேர்ந்திருக்க போகிறது, புதனும் சேர்ந்திருக்க போகிறது. லிட்டிகேஷனில் மாட்டிப்போம். டாக்குமெண்டல் லிட்டிகேஷன் கொடுக்கும். வீடு, நிலப்புலன்கள், நண்பர்கள் மூலியமாக பஞ்சாயத்துக்கள், இளைய சகோதரன் சகோதரிகள் மூலியமாக பஞ்சாயத்துக்கள், வீட்டில் அப்பாவுடைய ஹெல்த்தில் பிரச்சனை, சூரியன் புதன் சேரும் பொழுது நரம்பு பாதிப்பு, சில பேருக்கு அந்த பேக் பெயின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சில பேருக்கு எலும்பு தேய்மானம், சில பேருக்கு எலும்புகளில் பிரச்சனை, இதெல்லாம் இருக்கும். ஆனால் மேட்ரு என்னன்னா லாபஸ்தானத்தில் குரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா உங்களுக்கு வர வேண்டிய பணம் மட்டும் ஃபுல்லாக வந்துட்டே இருக்கும். நண்பர்கள் மூலியமாக ஆதாயம் கொடுக்கும், ப்ரமோஷன் கொடுக்கும், தான தர்மங்கள் செய்யக்கூடிய அற்புதமான டைம் பீரியட். சுக்கிரனும் ராகுவும் 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கனால அற்புதமான டைம் பீரியட். இந்த ஒரு கிளாஸ் ஆஃப் டைமில் எதுவுமே சஞ்சலங்கள் இல்லாமல் நீங்கள் வெற்றி பெறலாம். நிறைய வெற்றி வாய்ப்புகள் தேடிக்கொள்ளலாம். அபாரமான மாற்றம் ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைம் பீரியடில் இருக்கீங்க. தைரியமாக ஒரு விஷயத்தை நீங்கள் நின்னீங்கன்னா போதும், அதை ஜெயிச்சிடலாம். ஸோ பேசிக்கலி கடகராசி நண்பர்களுக்கு கன்ஃபியூஷன் மட்டும் இல்லைன்னா போதும், எல்லாமே ஓகே. ஆனால் அஷ்டமத்தில் சனி சூரியன் சேருவது நல்லது கிடையாது. அதை மட்டும் பார்த்துங்க. ஏன்னா இந்த மாதத்துடைய எப்படி சொல்லலாம், 12ஆம் தேதியிலேருந்தே பிரச்சனை ஆரம்பிக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படிங்கிறது 60, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு. முச்சந்தியில் இருக்கக்கூடிய விநாயகர் பிடிங்க, இல்லையா குத்து வீடுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விநாயகர் பிடிங்க. அவர் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுப்பார்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராசி அதிபதி போய் சூரியன் புதன் சனியோட சேர போறார் 7ஆம் இடத்துல. அப்போ என்னன்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள், மனைவியோடைய ஹெல்த்தில் பிரச்சனை, கணவருடைய பிரச்சனை, ஹெல்த்தில் பிரச்சனை. ஆனால் புதன் சேர்றதுனால ஓரளவுக்கு அந்த பிளானட் வந்து ஒரு பாசிட்டிவ் பிளானட். அதனால் பெருசாக பிரச்சனை ஆகும், பெருசாக மோசமாக இருக்கும்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது, உங்களுடைய லாபஸ்தானத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கலாம், நண்பர்கள் மூலியமாக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும், பொருளாதாரத்தை கொடுக்கும், கெத்தை கொடுக்கும், போஸ்டிங்கை கொடுக்கும். அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அஷ்டமத்தில் சுக்கிரன் இருக்கனால விட்ட பணம்லாம் திரும்பி பிடிக்கிறது, எங்கேயா பணம் கொடுத்து ஏமாந்தீங்கன்னா பணம் ரிட்டர்ன் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். எந்தெந்த விஷயங்களை நீங்கள் ஆக்சுவலாக நடக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதகமாக நடக்கும். பொருளாதாரத்தில் அபாரமான மேன்மை, எந்த விதமான விஷயங்களாக இருந்தாலும் ஈஸியாக வெற்றி கொள்வது, எந்த விதமான பயம் கலக்கல் இல்லாமல் ஈஸியாக ஒரு விஷயத்தை முடிக்கிறது, அபாரமான மேன்மை, சந்தோஷத்தை கொடுப்பது, எந்த விதமான மயக்கங்கள் இருந்தாலும் அந்த மயக்கத்திலேருந்து நீங்கள் தெளிவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஆனால் இன் ரியாலிட்டி பார்த்துக்க வேண்டியது உங்களோட வயிறு பகுதி, கால் பிளாடர். அதே மாதிரி உங்களுடைய இரண்டாம் குழந்தையோட ஹெல்த் பார்த்துக்கணும். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராசி அதிபதி போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சூரியனோட சனியோட சேர்ந்துருக்கு. அதனால வேலை, தொழில், அந்தஸ்துகள், உத்தியோக வியாபாரம், கமிஷன், புரோக்கரேஜ், எழுத்து, ஓவியம், டாக்குமெண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து திறன்பட சமாளித்து ஜெயிச்சிருவீங்க. அதில் சின்ன சின்ன பிழை ஏற்படும், பிழையை திருத்தி முடிப்பீங்க. அதிலெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னு கேட்டால் 6ஆம் இடத்துல ஒரு கிரகம், அதுவும் புதன் போய் உட்காந்துருந்தா போட்டி பயங்கரமாக இருக்கும். ஆனால் ஜெயிச்சிருவீங்க. பர்ஃபெக்ஷன்னாலேயே நீங்கள் ஜெயிப்பீங்க. 7ஆம் இடத்துல சுக்கிரன் ராகு சேர்ந்துருக்கனால வாழ்க்கை துணை ஹெல்த் மட்டும் பார்த்துக்கணும். ஆனால் பணம் நல்லா வரும். கணவன் மூலியமாக பணம் வரும், ஒய்ஃப் மூலியமாக பணம் வரும், நல்ல வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறந்து விளங்கும். பாக்யஸ்தானத்தில் குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருங்கிறது ஒரு கொண்டாட்டமான நற்செய்தி. அந்த வக்ர நிவர்த்தியில் இருக்கக்கூடிய குரு உங்களை டைரெக்டாக உங்கள் ராசி லக்னத்தில் மேலே பார்வை கொடுக்கறதுனால மனசு ஃபஸ்ட்டு தெளிவாகும். கெட்ட விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க, மன சஞ்சலங்கள்லேருந்து வெளியே வருவீங்க. 10ஆம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்கனால டெக்னாலஜியில் பயங்கரமான டெவலப்மெண்ட் ஏற்படும். வீடு, நிலப்பரங்கள், வாகனங்கள் இதெல்லாம் உங்களுக்கு சேரக்கூடிய குவியக்கூடிய வாய்ப்புகள் தாராளமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ மேன்மை மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுறது. ஆனால் 6ஆம் இடத்துல சேரக்கூடிய சூரியன் சனி வேலையில் நிறைய டென்ஷன் கொடுக்கும், ப்ரெஷரை கொடுக்கும். சாப்பிடக்கூடிய உணவுகள் மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகள், கழிவுகள் போகக்கூடிய பாதைகளில் பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெருசாக வருத்தப்படுற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஸோ சந்தோஷம்னு சொன்னால் 80, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் புதன், சூரியன், சனி அரசியல் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஆனால் சூழ்ச்சியில் போய் மாட்டிக்கப்படாது. ஏன்னா சூரியன் சனி சேர்ந்தா சூழ்ச்சி, கூட இருக்கிறவனே முதுகில் குத்துவான். திரிகோணத்தில் செவ்வாய் வேற உட்காந்துருக்கு. அதனால் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் பிரச்சனைங்கிற மாதிரி நீங்கள் போய் சேர்ற இடத்துல இருக்கக்கூடிய பாஸுக்கும் அவன் மேலதிகாரிக்கும் பிரச்சனைனா அப்போ நீங்கள் எப்படி நல்லா இருக்க முடியும்? ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விட்டுருங்க. மெயினாக பசங்க ஹெல்த்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பசங்க ஹெல்த்து, பசங்களுடைய ஆரோக்கியம்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. பசங்களுக்கான ஊட்டச்சத்து குறைபாடுகள்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும். சின்ன சின்ன டென்ஷன், வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்பட்டு இருக்கும். ஆனால் புதன் இருக்கறனால ஓரளவுக்கு ஆவரேஜாக மேனேஜ் பண்ண முடியும், பெருசாக பாதிப்பு கிடையாது. ராசி அதிபதி போய் சுக்கிரனோட சேர்ந்து ராகு கனெக்ட் ஆனதுனால பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் லோன் 20 லட்சம் கேட்டிங்கன்னா 40 லட்சம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி லோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சமாச்சாரங்கள்லாம் முடிஞ்சிடும். அது இஎம்ஐ கரெக்டாக கட்டி நல்ல ஒரு மதிப்பு மரியாதையோடு சேர்ந்துப்பீங்க. பெண்கள் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா சுக்கிரன் ராகு சேர்க்கை பெண்களுக்கு நல்லது கிடையாது. வயிறு உபாதைகள், அடிவயிறு இதெல்லாம் பிரச்சனை கொடுக்கும். ஆனால் 8ல் குரு உட்காந்துருக்கனால பணம் நல்லா வரும். ஹெல்த்து, ரிலேஷன்ஷிப்பில் மட்டும் கவனம் காக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய நற்செய்தி, நிறைய நல்ல விஷயம், எடுத்தது எல்லாமே சக்ஸஸ். இந்த மாதிரி கட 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 கடன்னு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஸோ அமேசிங்கான டைம் பீரியட்னே சொல்லலாம். ஸோ சந்தோஷத்தை ஒட்டி பார்க்கும்பொழுது 75, பொருளாதாரத்தை ஒட்டி பார்க்கும்பொழுது 95. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடத்துல குரு வக்ர நிவர்த்தி அடைவார் அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஒரு நல்ல செய்தி. ஏன்னா வக்ர குருவுடைய பார்வைக்கும் வக்ர நிவர்த்தி அடைந்த குருவுடைய பார்வைக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. ஏன்னா ஒரு விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் சேர்க்கும், ஒரே விஷயத்தை ஒரு தடவை செஞ்சால் சக்ஸஸ் ஆகும், டிஃபரன்ஸ் இருக்கிற மாதிரி. இப்போ வக்ர நிவர்த்தி அடைஞ்ச ஸ்ட்ரெயிட் குருவுடைய பார்வை உங்களுக்கு 10 மடங்கு உயர்வை கொடுக்கும், மேன்மையை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், படிப்பை கொடுக்கும், அறிவை கொடுக்கும், புத்திசாலித்தனை கொடுக்கும், நல்ல ரிலேஷன்ஷிப்பை கொடுக்கும், கணவன் மனைவிக்குள்ள இணக்கத்தை கொடுக்கும், குழந்தை கொடுக்கும். இவ்வளோ அளவுக்கு சொல்கிறோம், அந்த அளவுக்கு நல்லது நடக்க போகிறது. பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் உட்கார்ந்துருக்க பரிவர்த்தனா யோகத்தில் ஜுவலிக்கின்றது. அபாரமான வெற்றி ஸ்தானங்கள். எங்கே போனாலும் சரி, நாடெங்கும் உங்களுடைய புகழ் ஓங்கட்டுங்கிற மாதிரி நீங்கள் எந்த இடத்துல இருந்தால் அந்த இடத்துல பட்டி தொட்டிலாம் உங்கள் புகழ் ஓடும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. 4ஆம் இடத்துல பொதுவாக சூரியன் சனி புதன் சேருவது, அந்த புதன் இருக்கிறனால தப்பிக்கும். ஆனால் முதல் 10 நாள் வீட்டில் அம்மாவுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அம்மாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், அம்மாவுடைய மனசு சஞ்சலப்படுவது, ஏதாவது குவார்டர்ஸு, கவர்மெண்ட்டு, வீடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாது. சூரியன் சனி சேரும்பொழுது நிலப்புலன்கள், வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பணம் கொடுத்து ஏமாறுற மாதிரி வரும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போதும், வேறு பெருசாக ஒன்றும் பாதிப்பு கிடையாது. நிறைய விஷயங்களில் பொறுமையாக செயல்பட்டு ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படிங்கிறது மிக அதிகமாக இருக்கிறது. 95, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4ஆம் அதிபதி போய் 6ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. 6ஆம் அதிபதி போய் 4ஆம் இடத்துல உட்காந்து பரிவர்த்தனா யோகத்தை கொடுக்குறாரு. வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இருக்கிற வீட்டை வித்துட்டு பெரிய வீடாக கட்டுறது, வீட்டுக்கு மேலே கட்டுறது, நல்லா படிக்கிறது, போட்டிகளில் வெற்றி பெறுவது, நல்ல பணம் வர்றது, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். 4ஆம் அதிபதி மட்டும் கிடையாது, உங்கள் ராசி அதிபதியும் அவர் தான். அதனால் ஏ கிளாஸ் டைமிங்னா தனுசுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஒரே மேட்டர் தான். 3ஆம் இடத்துல சூரியன் சனி சேரும். பேசிக்கலாக தொண்டை, கைகள், கழுத்து பகுதிகளில் சின்ன சின்ன வலி வேதனைகள், ஸ்ப்ரெயின் இதெல்லாம் இருக்கும். எலும்பு தேய்மானத்தினால சில பேருக்கு இந்த தொண்டையில் பெல்ட் போடுற மாதிரிலாம் வர சான்ஸ் இருக்குது. அந்த இடத்துல புதன் இருக்கனால பெருசாக பாதிப்பு கொடுக்காது, ஓரளவுக்கு ஆவரேஜாக மேனேஜ் பண்ணலாம். ஆனால் திரிகோணத்தில் செவ்வாய் இருக்கனால தேவையில்லாமல் ஓவர் ஸ்ட்ரெயினே சில பேர் யோகாசனம் பண்ணுறேன், சில பேருக்கு இந்த ஜும்பா பண்ணுறேன்லாம் சொல்லி ஓவராக டான்ஸ் ஆடி அங்கேயும் இங்கேயும் பிடிச்சிக்கும். அதை மட்டும் பார்த்துக்கணும். ஸோ மற்றபடி நெகட்டிவாக சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். தைரியமாக நிறைய காரியங்களை முடிப்பீங்க. ஆனால் இளைய சகோதரன் சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் பஞ்சாயத்து இருக்கும். அதை மட்டும் முடிச்சுக்குங்க. டீசெண்டாக நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கிறது உங்களுடைய தனித்திறமை. சந்தோஷம் அப்படிங்கிறது 90, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. நிறைய பேருக்கு குடும்பத்தில் சஞ்சலங்கள். யார் குடும்பத்தில்? பசங்களுடைய குடும்பத்தில் சஞ்சலங்கள். 2ஆம் இடம்னா சூரியன் சனி புதன்னா கிளிப்பு போடுறது, பல்லுக்கு கிளிப்பு போடுறது, பல்ல பிடிங்கி வெளியே வச்சு புது புல்லு போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படும். திரிகோணத்தில் செவ்வாய் இருக்கனால கண்டிப்பாக கண் சம்மந்தப்பட்ட சில பேருக்கு பாதிப்புகள் கொடுக்கலாம். சில பேருக்கு ஸ்ட்ரைட்டாக சொல்லணும்னா எலும்புகள் சார்ந்த பாதிப்புகள் கொடுக்கலாம். ஆனால் 3ஆம் இடத்துல சுக்கிரனும் 5ஆம் இடத்துல குருவும் பரிவர்த்தனா யோகத்தில் உட்கார்ந்துருக்கனால வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு விற்கிறது, நிலம் விற்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்குறதுங்கிற மாதிரி படபட படபட நல்லது நடக்கும். நிறைய பேருக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். பெண்களால் அதிர்ஷ்டம், பெண்களுக்கு லாபம், ஆண்களுக்கு பெரிய ஒரு வெற்றி, நினைத்த காரியங்கள் நடத்துவதுங்கிற மாதிரி எல்லாமே இருந்தாலும் பிபி மட்டும் கொஞ்சம் வீட்டில் பெரியவங்களுக்கு ரைஸ் ஆகும். கரெக்டான டைமுக்கு மாத்திரை மருந்து போட்டிங்கன்னா தப்பிச்சிங்க, அவ்வளோதான். ரெண்டாவது என்னென்னா பஞ்சமஸ்தானத்தில் குரு உட்காந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக பார்வை வேற கொடுத்துட்டு இருக்காரு. இதுக்கு மேலே என்ன யோகம் இருக்குது? கண்டிப்பாக உங்கள் லைஃபே நல்லா இருக்க போகிறது, ஹெல்த் நல்லா இருக்க போகிறது, சந்தோஷமாக நிறைய காரியங்களை நீங்கள் முடிக்க போகிறீங்க. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டாக் ஆஃப் the டவுனே நீங்கள் தான். ஏன்னா உங்கள் ராசி லக்னத்தில் தான் சூரியன் புதன் சனி சேர்ந்து இருக்கப்படுது. புதாதித்ய யோகம் கொண்டிருக்கக்கூடிய நிலைமைகளில் சனி சேருவது நல்லது கிடையாது. சனி சேரல, சூரியன் புதன் தான் போய் சனியோட சேருது. இந்த டைம் பீரியட் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய தலை.
உங்களுக்கு. ஆனால் தலைவலி வர்றது, கண் உபாதைகள் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். சில பேருக்கு கண்ணாடி மாற்றுவீங்க. சில பேர் வந்து மெயினாக கும்பராசி, துலாம் ராசி, மிதுன ராசி நண்பர்கள் பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாது. இந்த டைம் பீரியட் வந்து நல்லா ஆசை காட்டுவாங்க, இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம்னு. இப்போ பணம் கொடுத்தீங்கன்னா வரவே வராது. அடுத்த 1.5 மாதத்துக்கு பணம் லாக் ஆகிற மாதிரி தான் இருக்குது. 1.5 மாதங்கிறது இப்போ கொடுத்த பணம் எப்பவும் வராது. ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ராகு சேர்ந்துருக்கனால நல்லா பணம் வரும். வட்டி கூட பணம் வாங்கலாம். காலபுருஷனுக்கு 12, அதனால் நீங்கள் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டுக்கெலாம் பணம்லாம் வாங்குவீங்க. ஆனால் பரிவர்த்தனா யோகா இருக்கறனால அது நல்லபடியான செட்டில்மெண்ட்டு தான் ஏற்படும். ஏன்னா உங்கள் ராசி லக்னத்தில் 4ஆம் இடத்துல வீடு வாங்குறதுக்கோ, நிலம் வாங்குறதுக்கோ, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கோ, படிப்புக்காகவோ தான் இந்த கடனை வாங்குவீங்க. ஆனால் அது உங்களுக்கு சாதகமாக முடியணும். ஆனால் வெளியூர் போகிறோம், வெளிநாடு போகிறோம், வீசா வாங்கி கொடுக்குறோம், அங்கே அருமையான வேலை, சூப்பரான வீடு, இதெல்லாம் நல்லா மாயாஜாலம் காட்டி சொல்லக்கூடிய வேர்ட்ஸ்லாம் நிறையா சொல்லுவாங்க. ஆனால் சூரியன் சனி சேர்றதெல்லாம் வந்து பொதுவாக ஃப்ராடுத்தனத்தை கொடுக்கும். யார்கிட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். ரெண்டாவது, திரிகோணத்தில் செவ்வாய் இருக்கறனால கோபதாபங்களை கண்டிப்பாக குறைச்சிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பிபி, சுகர், கொலஸ்ட்ராலை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது கும்பராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் நிறைய வெற்றிகளை முக்கியம். கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கூட இருக்கக்கூடிய ஆட்கள் மூலியமாகவே சதி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. அதெல்லாம் அரசியலில் பொறுப்புகள் இருக்கீங்களோ ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம் சொல்கிறது 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் முன்னோர்கள் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராசி லக்னத்தில் இருக்கக்கூடிய அதிபதி உடைய வீட்டில் சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வீட்டில் குரு உட்கார்ந்துருக்கிறது பரிவர்த்தனா யோகத்தை கொடுத்து உங்களை வந்து 10 மடங்கு உயர்த்தி காட்டுறது, நல்ல பெயர் காட்டும், சந்தோஷத்தை அள்ளித்தரும். மூன்றாம் இடத்துல குருவும் உட்கார்ந்துருக்கிறது பயங்கரமான பேசு, பாசிட்டிவான மைண்டு, பாசிட்டிவான பேர். உங்கள் பேரை சொன்னாவே நல்லவங்கங்கிற எண்ணம், நல்லவங்க பிம்பம். லோன் கேட்டால் உடனே கிடைக்கும். ஃப்ரிட்ஜு வாங்கணுமா இந்தா வாங்கிக்கோ, மிக்சி வாங்கணுமா இந்தா வாங்கிக்கோ, இஎம்ஐக்கு போய் கார்டு கேட்டிங்களா அந்த ஏதோ ஃபினான்ஸில் டக்குன்னு உடனே கொடுப்பாங்க. உங்களுக்குலாம் எதுவுமே செக் பண்ண மாட்டாங்க. அந்தளவுக்கு குட்வில்னாலே நிறைய ஓடும். ஒரே ஸ்தானத்தில் சூரியனும் சனியும் சேருவது, புதனோட இருக்கிறது கால் பாதங்களில் கவனமாக இருக்கணும். அதோட திரிகோணத்தில் செவ்வாய் வேற இருக்கிறது மிதுனத்தில். ஸோ மெயினாக படிப்பு சம்மந்தப்பட்டது, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, ரத்த நாணங்கள் சம்மந்தப்பட்டது, நர்வஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ராசி லக்னத்தில் சுக்கிரன் இருக்கனால பெருசாக பாதிப்புலாம் கொடுக்காது. ஆரோக்கியத்திற்கு காரகன் சுக்கிரன். ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னா பேசிக்கலாக சுக்கிரன் நல்லா இருக்கணும். உங்கள் ராசி லக்னத்தில் உட்காந்துருக்காங்க, நல்லா நிறைய பேருக்கு தங்கம் சேரும், நிறைய பேருக்கு வெள்ளி சேரும், பொருட்கள்லாம் சேரும். ஹெல்த்து பார்த்துக்கணும், அவ்வளோதான். ஆரோக்கியம் நல்லா இருந்தாலும் கால் பாதங்களில் சில பேருக்கு எலும்பு தேய்மானத்தினால குதிகாலில் சின்ன சின்ன வலி வேதனைகள்ல வரலாம். சில பேருக்கு வெளியூர் போகலாம், சில பேருக்கு ஃபாரின் ஆஃபருக்கெல்லாம் லண்டன் போய் செட்டில் ஆகலாம், ஒரு ப்ரமோஷனோட போகலாம். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும்.
ஸோ மீனத்தில் பிறந்திருக்கக்கூடிய பல பேருக்கு இடமாற்றத்துடன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கிறது. ஸோ சந்தோஷம்னு சொன்னால் 75, பொருளாதாரம் 80, நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். இந்த மாதம் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலுமே நன்மைகள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சகுனோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.